ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் கடலை மிட்டாய் சூப்பராக வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம குழந்தைங்க வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் எல்லா நேரமும் கடையில் வாங்கி தர முடியாது இல்லையா? கடையில் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுக்காக நம்ம வீட்டிலையே ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதும். அதை வச்சு ஹெல்த்தியான ஒரு சூப்பரான கடலை மிட்டாய் செஞ்சு கொடுத்துடலாம். இந்த மிட்டாய் செய்யறதுக்கு ரெண்டு பொருள்னு சொன்னேன் இல்லையா? அது வந்து வெல்லம், நிலக்கடலை, அதாவது கடலைக்கொட்டை. இது மட்டும் போதும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் பேக்கெட்டில் அடைச்சி விற்கிற ஐட்டம் மட்டும் வாங்கி தரக்கூடாது. நம்ம வீட்டிலையே ஹெல்த்தியாக சுத்தமாக நம்ம கண்ணு முன்னாடி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வாங்க இந்த கடலை மிட்டாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான கடலை எடுத்துக்க போகிறேன். இப்போது ஒரு பேனில் ஒரு கை அளவில் கடலை எடுத்து வறுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு கப்பில் கடலை எடுத்தீங்கன்னா அதே கப்பில் வெல்லமும் எடுத்துக்கணும். இந்த மெச்சூர்மெண்ட்டு தான் கரெக்டாக இருக்கும். ஸோ ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, ஓரளவுக்கு தான் வறுக்கணும். வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா கடலை நல்லா வாசனை கொடுக்கும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். ஆஃப் பண்ணி வேறு ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போது கம்ப்ளீட்டாக சூடு ஆற வச்சிடலாம். இப்போ இந்த கடலையை ஒரு ஓரமாக வச்சுட்டு இது ஆறுற டைமுக்குள்ளே, இது ஆறுறதுக்குள்ளே நம்ம வெல்லம் ரெடி பண்ணிடலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா நானும் ஒரு கை அளவில் கடலை எடுத்திருக்கேன். அதே மெச்சூர்மெண்ட்டில் தான் ஒரு கை அளவில் வெல்லமும் எடுத்திருக்கேன். அதே பேனில் வெல்லமும் கூடவே தண்ணி 2 டம்ளரும் சேர்த்துக்கிட்டேன். இந்த வெல்லம் நல்லா கட்டி இல்லாமல் கரையணும். அங்கங்கே கட்டி கட்டியாக இருந்தால் கரண்டியை வச்சு கட்டியை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் கரைய விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த வெல்லம் கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. ஸோ இந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த வெல்லமை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஏன்னா வெல்லத்தில் கல், டஸ்ட்டு இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கூட நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடலாம். அதுக்காக தான் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். மறுபடியும் அதே பேனை வாஷ் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ண வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடலாம். இனி இந்த வெல்லம் கொதிக்கிற டைமிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒர்க்கு முடிச்சுட்டு வந்துடலாம். அந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா கடலை வறுத்தம் பார்த்தீங்களா, அதை வந்து அரைச்சிக்க போகிறோம். அதாவது கடலை நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிடக்கூடாது, அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டோம்.
இதை அரைச்சி முடிக்கவும் வெல்லம் கொதிக்கவும் கரெக்டாக இருந்தது. இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா கம்பி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதத்தில் வெல்லம் இருக்கக்கூடாது. நல்லா கெட்டியான பதத்தில் தான் வெல்லம் இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா கிரிப்சியாக இருக்கும். ஸோ கெட்டியான பதத்துக்கு வந்ததும் அரைச்ச கடலை பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் தடவிக்கலாம். எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு அதில் இந்த கடலை மிட்டாயை கொட்டி சமப்படுத்தி விட்டுக்கலாம். சமப்படுத்தி விட்ட கையோட உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். அதாவது சூடாக இருக்கும்போதே கட் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் தான் பீஸ் போட்டு இருக்கேன். இப்போது இதை ஒரு ஹாஃப் அன் ஹவரை ஆற வச்சிடணும். அதாவது கம்ப்ளீட் கூல் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா ஆற வச்சிடணும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறி வந்துடுச்சு. இதை நம்ம உடைச்சா வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான நிலக்கடலை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இதில் விட்டமின் இ இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வளர்கிற குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு, அதாவது கருப்பையில் கட்டி வர பெண்களுக்கு, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் நிலக்கடலை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய், மாரடைப்பு இதெல்லாம் வராமல் தடுக்க முடியும். உடலுக்கு ரொம்ப வலிமை தரக்கூடியது தான் இந்த நிலக்கடலை. ஸோ இந்த நிலக்கடலை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமே நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.